குழந்தைய நல்லா குளிப்பாட்டி தூக்கி போடுவாங்க. மேலே கையிலேருந்து மேலே தூக்கி தூக்கி போட்டு பிடிப்பாங்க. தூக்கி போட்டு பிடிக்கும்போது குழந்தை உள் உறுப்புகள் வந்து நல்லாயிருக்கும், செமிக்கும் திறன் அதிகரிக்கும். குழந்தைய தூக்கி போட்டு பிடிக்கும்போது எலும்புகள் பலமாகும். எல்லா எலும்புகளும் வந்து பலமாகும், இடுப்பு எலும்புகள் பலமாகும். விழாவில் பிடிக்கும்போது கை வந்து நல்லா பலமாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. குழந்தை வந்து எவ்வளவு மேலேருந்து விழுந்தாலும் பயம் இருக்காது. மேலேருந்து விழுகிற குழந்தைங்களுக்கு சில குழந்தைங்களுக்கு பயம் இருக்கும். இந்த தூக்கி போட்டு பிடிச்ச பழக்கத்தால் எங்கேருந்து விழுந்தாலும் குழந்தைக்கு பயம் இருக்காது. பயம் இல்லைனாலே குழந்தைக்கு அவ்வளோ சீக்கிரம் அடிபடாது. தூக்கி போட்டு பிடிக்கும்போது உள் உறுப்புகள், நுரையீரல் எல்லாமே வந்து சுகமாக இருக்கும். இதயம் பலமாகும். இதயம் பலமாகிறது மட்டும் இல்லாமல் மூளைத்திறன் வந்து அதிகரிக்கும். அந்த மேலே போயிட்டு வரும்போது யார் புடியும் இல்லாமல் வரும்பொழுது அதுக்கு காற்று உள்ளே போய் வெளியில் வரும்போது ஒரு பய உணர்ச்சி இருக்கும். அந்த பய உணர்ச்சி எல்லாம் போயிடும். அந்த பய உணர்ச்சி போயிடுச்சுனாலே குழந்தை ஆரோக்கியம் அதிகரிக்கும்.